வணக்கம், இது உங்க Tamil Trends. சுழற்றி அடிக்கும் கனமழை, டேஞ்சர் சோனில் நீலகிரி, கோவை. வானிலை மையம் வார்னிங். தமிழ்நாட்டில் சமீப நாட்களாக கனமழை தீவிரமடைய தொடங்கியுள்ளது. குறிப்பாக நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டங்களில் கனமழை அதி கனமழை வரை பெய்யும் என்று எச்சரிக்கப்பட்டிருக்கிறது. இது தவிர மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள தென் மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருக்கிறது என்றும் எச்சரித்துள்ளது. இது தொடர்பாக வானிலை ஆய்வு மையம் விடுத்துள்ள எச்சரிக்கையில், மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். ஓரிரு இடங்களில் பலத்த தரைக்காற்று மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை வேகத்தில் வீசக்கூடும். நீலகிரி மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் கனம் முதல் அதி கனமழையும், கோயம்புத்தூர் மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனம் முதல் மிக கனமழையும், திருநெல்வேலி மாவட்ட மலைப்பகுதிகள், திருப்பூர், திண்டுக்கல், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மலைப்பகுதிகள் மற்றும் நீலகிரி மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி ஆறு டிகிரியிலிருந்து முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸை ஒட்டியும், குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி ஏழிலிருந்து இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது போல பல சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்டுகளுக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.